அண்மை செய்தியை பார்க்கிறோம். பொய் பிரச்சாரங்களை புறந்தள்ளிவிட்டு மும்மொழி கொள்கையை நிச்சயம் எதிர்ப்போம் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மேலும் எல்லா மொழிகளையும் மதிப்போம், வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிப்பதை எதிர்ப்போம் என்று விஜய் கூறியிருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நாம் கட்சி தொடங்கியதை தாங்க முடியாதவர்கள் நம்மை விமர்சித்து வருகிறார்கள் என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேசியிருந்தார். மேலும் நாம் சொல்வது மக்களுக்கு நெருக்கமாக உள்ளதால் ஆட்சியாளர்களால் பொறுக்க முடியவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். முதலமைச்சரை மறைமுகமாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சாடியிருந்தார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவானது நடைபெற்று முடிந்த நிலையில் விஜய் பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாற்றியிருந்தார். அதில் பாஜக திமுக நாடகம் ஆடுகிறது என்றும் பேசியிருந்தார். கல்வி நிதி விவகாரத்தில் பாஜக திமுக நாடகம் ஆடுகிறது என்றும், கல்வி நிதி விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் ஹேஷ்டாக் போட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உரையாற்றியிருந்தார்.
மக்களுடைய நலனை பற்றியோ, நாட்டோட நலனை பற்றியோ, வளர்ச்சிகளை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் பணம் பணம் பணம், எந்தெந்த வழிகளில் எந்தெந்த ரூட்லலாம் இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவது தான் நம்மளுடைய முதல் வேலை. அதை வந்து ஜனநாயக முறைப்படி நம்ம செய்யறதுக்கு தான் 2026 தேர்தலை நம்ம சந்திக்க போகிறோம். அந்த தேர்தலை சந்திக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், BLA அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த பெரிய பெரிய கட்சிகளுக்கு தான் அந்த BLA எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 69,000 பூத்ஸ் இருக்குது. அது எல்லாத்துக்குமே பூத் ஏஜென்ட்ஸாக நம்மளுடைய கட்சி தோழர்களை தான் நியமிக்க போகிறோம். கூடிய சீக்கிரமே பூத் கமிட்டி மாநாடுன்னு ஒன்று நடத்த போகிறோம். அன்னைக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு பெரிய கட்சிக்கும் கொஞ்சம் கூட சளைச்சதில்லைன்னு. அன்னைக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் முதல் சக்தியா, முதன்மை சக்தியா, பவர்ஃபுல்லா இருக்குதுன்னு அன்னைக்கு ப்ரூவ் ஆகும்.
இங்கே செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இங்கே எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும், அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro. இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது, TVK for TN அப்படின்னு சொல்லி.